வைரலாகும் வீடியோ: ஒருவேளை அதுவா இருக்குமோ? மீண்டும் சிக்கலில் மாட்டியதா CSK? என்ன நடந்தது வாங்க பார்க்கலாம். 18வது IPL season திருவிழாவானது நேற்று முன்தினம் கோலாகலமாக தொடங்கியது. கொல்கத்தாவில் நடைபெற்ற தொடக்க ஆட்டத்தில் நடப்பு சாம்பியன் கொல்கத்தா அணியும் பெங்களூரு அணியும் மோதியதில் பெங்களூரு அணி அசத்தல் வெற்றியை பதிவு செய்தது. இந்த நிலையில் நேற்று இரவு சென்னை Chepauk மைதானத்தில் நடைபெற்ற போட்டியில் 5 முறை சாம்பியன்களான Chennai Super Kings, Mumbai Indians அணிகள் மோதியது. 146 ரன்கள் என்ற இலக்கை நோக்கி ஆடிய சென்னை அணியானது 19.1 ஓவர்களில் 6 விக்கெட் இழப்புக்கு இலக்கை எட்டி வெற்றி பெற்றது. இந்த நிலையில் சென்னை அணியானது பந்து வீசும்போது பால் டேம்பரிங் செய்யப்பட்டதாக சமூக வலைதளத்தில் வீடியோ ஒன்று வைரலாகி வருகிறது. அதில் கலீல் அகமது தன்னுடைய பாக்கெட்டிலிருந்து ஏதோ ஒன்றை கேப்டன் ruthuraj கையில் கொடுக்கிறார். அதை வாங்கிக் கொண்டு ruthuraj மறைத்து தன்னுடைய பாக்கெட்டில் வைத்துக் கொள்கிறார். இந்த வீடியோவை வைத்து மும்பை ரசிகர்கள் உட்பட அனைவரும் பால் டேம்பரிங் செய்ததாக கருத்து தெரிவித்து வருகிறார்கள். ஏற்கனவே CSK அணி சூதாட்டத்தில் சிக்கியதாக 2 ஆண்டுகள் விளையாட தடை விதிக்கப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. இதன் உண்மை தன்மை இன்னும் வெளியே வரவில்லை. பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.